ஓம் நமோ நாராயணாய. நாலாயிர திவ்ய பிரபந்தம், NaachiyaarThirumozhi, Pathinondraam Thirumozhi, தாமுகக்கும், பாடல் 2. பிரபந்தத்தில் இது 608வது பாடல். எழிலுடைய வம்மனை மீர் என்ன ரங்கத்தின் அமுதர் குழலழகர் வாயழகர் கண்ணழகர் கொப்பூழில் எழுகமல பூவழகர் எம்மானார் என்னுடைய கழல்வளையை தாமும் கழல்வளையே ஆக்கினரே. ஆ.
NaachiyaarThirumozhi, Thirumozhi 11, பாடல் 2. அழகுடைய தாய்மார்களே, என்னுடைய திருவரங்கத்தில் எழுந்து அருளியிருக்கிற இனிய அமுதம் போன்றவராயும், அழகிய திரு குழற்கற்றையை உடையவராயும், அழகிய திரு அதரத்தை உடையவராயும், அழகிய திரு கண்களை உடையவராயும், அழகிய திருநாபியில் உண்டான தாமரை பூவாலே அழகு பெற்றவராயும் விளங்குகின்ற எனக்கு சுவாமியான அழகிய மணவாளர் என்னுடைய கழல் வளை என்று இடுகுறி பெயர் பெற்ற கைவளையை அவர் தாம் கழன்று ஒழிகிற வளை என்று காரண பெயர் பெற்ற வளையாக ஆக்கினார். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். O beautiful ladies, my sweet nectar like Lord, the one who is gracing us in Thiruvarangam, the one who has divine dark hair, the one who has beautiful divine lips, beautiful divine eyes, and on one whose beautiful navel is the beautiful lotus flower, and who is also my beautiful groom. He made the beautiful bangles on my hands as the one which will fall apart from my hand. Sri Andal Tiruvadikale Charanam.